எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சகஸ்ர தீபம், பதினோராவது வருட சகஸ்ர தீபம் விழாவில் நடக்கிற நிகழ்ச்சியில பக்திக்கோர் நரன் பிரகலாதன், பக்தனுக்கோர் அரண் நரசிம்மன்கிற தலைப்புல பக்தினா என்ன, பக்தன்னா யாரு, எப்படி பக்தி செய்யணும். பக்தின்னு சொன்னாலே பிரகலாதன் தான், காக்கிற கடவுள்னு சொன்னாலே நரசிம்மன் தான். எப்படிங்கிறத பார்க்கலாமா? நம்ம எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதும் ஆச்சாரியரோட அனுகிரகத்தோட ஆரம்பிச்சோம்னா அந்த செயல் நல்லபடியா நடக்கும். அதன்படியே சர்வலோகத்துக்கும் எதிகளுக்கெல்லாம் ராஜாவான எதிராஜர் ராமானுஜர் மேல் ஒரு பாடலோட நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். வந்தார் வந்தார் சித்திரை திருவாதிரையில் அனந்தன் நம் ராமானுஜர் அவனிக்கு வந்தார். வந்தார் வந்தார் சித்திரை திருவாதிரையில், சித்திரை திருவாதிரையில், சித்திரை திருவாதிரையில் அனந்தன் நம் ராமானுஜர் அவனிக்கு வந்தார். தந்தார் தந்தார் பன்னிரு திருமண் காப்பொழிர காந்த விழிகள் அருள் பொழிய சேவை தந்தார். தந்தார் தந்தார் பன்னிரு திருமண் காப்பொழிர காந்த விழிகள் அருள் பொழிய சேவை தந்தார். திவ்ய சேவை தந்தார். வையகமெல்லாம் ஓர் புலவன் அனைவர்க்கும் எடுத்துரைத்து உயர்வு தாழ்வு பாராது உய்வழி துயர்த்தினார். வையகமெல்லாம் ஓர் குலமென்றனைவர்க்கும் எடுத்துரைத்து உயர்வு தாழ்வு பாராது உய்வழி துயர்த்தினார், உய்வழி துயர்த்தினார். வந்தார் வந்தார் திருவரங்க துடையவர் மந்தகாச பொலியபடி வழகனாய் வந்தார். வந்தார் வந்தார் திருவரங்க துடையவர், திருவரங்க துடையவர், திருவரங்க துடையவர் மந்தகாச பொலியபடி வழகனாய் வந்தார். தந்தார் தந்தார் முப்புரி நூலும் முக்கோலும் உடன் சென்றுவருடைய சாந்தம் தவழ தரிசனம் தந்தார் தந்தார் தந்தார். முப்புரி நூலும் முக்கோலும் உடன் செந்துவருடைய சாந்தம் தவழ சேவை தந்தார், உயர் தரிசனம் தந்தார். வையகமெங்கும் நடைய நடந்து வைணவ சித்தாந்தம் பரப்பி விசிஷ்டாத்வைத தத்துவத்தை ஸ்தாபிதம் செய்தருளினார். வையகமெங்கும் நடைய நடந்து வைணவ சித்தாந்தம் பரப்பி விசிஷ்டாத்வைத தத்துவத்தை ஸ்தாபிதம் செய்தருளினார், ஸ்தாபிதம் செய்தருளினார். வந்தார் வந்தார் சித்திரை திருவாதிரையில், சித்திரை திருவாதிரையில், சித்திரை திருவாதிரையில் அனந்தன் நம் ராமானுஜராய் அவனிக்கு வந்தார் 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 அருள் தந்தார் தந்தார்.